திருச்சிற்றம்பலம். மகா சிவராத்திரியை பற்றிய சிறப்பு தகவல்கள் இந்த பதிவில் காணலாம். நான்கு கால பூஜையிலும் முதல் கால பூஜை மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது வரை. இந்த காலத்தில் முதல் யாம காலத்தில் படைக்கும் தேவன் பிரம்மா சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த கால பூஜையில் பஞ்சகவ்யத்தால் பசும்பால், பசும் தயிர், பசும் நெய், கோமயம், கோசாணம் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்து தாமரை பூவால் அர்ச்சனையும் அலங்காரமும் செய்து பாசிப்பருப்பு பொங்கல் நிவேதனமாக படைத்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை ரிக் வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகின்றது. இந்த காலத்தில் விரதம் இருந்து பூஜிப்பதால் நம் பிறவி கர்மாக்களில் இருந்து விடுபட்டு நற்பலன்களை அடையலாம். இரண்டாம் கால பூஜையின் நேரம் இரவு ஒன்பது முப்பது மணியிலிருந்து பன்னிரண்டு முப்பது வரை. இந்த இரண்டாவது கால பூஜை காக்கும் தேவன் விஷ்ணு பகவான் சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு சாற்றியும் வெண்பட்டு ஆடை அணிவித்தும் அலங்காரம் செய்தும் அர்ச்சனைகள் செய்தும் இனிப்பு பாயாசம் நெய்வேத்தியம் படைத்து நல்லெண்ணெய் தீபத்துடன் இரண்டாவது கால பூஜை யஜுர்வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகின்றது. இந்த காலத்தில் சுவாமியை விரதமிருந்து பூஜிப்பதால் தன தானிய சம்பத்துகள் வந்து சேரும். மூன்றாம் கால பூஜை இரவு பன்னிரண்டு முப்பது மணியிலிருந்து விடியற்காலை மூன்று முப்பது மணி வரை. இந்த மூன்றாம் கால பூஜையில் சக்தியின் வடிவமாக அம்பாள் பூஜிப்பதாகும். இந்த காலத்தில் தேன் அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலையை கொண்டு அலங்காரம் செய்தும் சிவப்பு வஸ்திரம் அணிவித்து ஜாதி மல்லி பூவை கொண்டு அர்ச்சனைகள் செய்து எள் அன்னம் நிவேதனம் படைத்து இலுப்பை எண்ணெய் தீபத்துடன் சாமவேத பாராயணம் செய்து பூஜை முடிக்கப்படுகிறது. இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்ன என்றால், இந்த காலத்தில் லிங்கோத்பவ காலம் என்றும் இந்த காலத்தில் சிவபெருமானின் அடி முடி காண வேண்டி பிரம்மா அன்னரூபமாக மேலேயும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலம். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க சக்தியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நான்காம் கால பூஜை இர விடியற்காலை மூன்று முப்பது மணியிலிருந்து காலை ஆறு மணி வரை. இந்த நான்காவது கால பூஜை முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாக கருதப்படுகிறது. குங்கும பூசாற்றி கரும்பு சாறு பால் அபிஷேகம் செய்தும் நந்தியாவட்ட பூவால் அலங்காரமும் அர்ச்சனையும் செய்து அதர்வண வேத பாராயணத்துடன் சுத்த அன்னம் நிவேதனமாக படைத்தும் தூப தீப ஆராதனைகளுடன் பதினெட்டு வகை சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகளும் செய்யப்படுகின்றது. மிக உயர்வான இந்த மகா சிவராத்திரி விரதத்தை இருந்து சிவபெருமானை வழிபட்டு அனைவரும் நல்ல செல்வத்தையும் வாழ்வில் மகிழ்ச்சியையும் உடல் நோயின்றியையும் வாழ்வோமாக. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். சிவராத்திரி விரத முறையை மேற்கொள்வோம். வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெறுவோம். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.
ஆதிரை அழகா உடை மேலே அமரும் தலைவா போற்றி. சிவவும் நம சிவாய. வேதியர் போற்றும் வெஞ்சடை இறைவா வேதப் பொருளே போற்றி. ஹரவும் நம சிவாய.
முதலும் நம சிவாயம், முடிவும் நம சிவாயம், இடையும் நம சிவாயம், விடையும் நம சிவாயம்.
நாகமுடியுடன் யோகம் புரியும் நாகேஸ்வரனே போற்றி. சிவ.